அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, தாயின் மடி. புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இயல் 23 இறை சொற்றொடர் 48 மற்றும் 49. இக்காட்சியை காண கூடியிருந்த மக்கள் அனைவரும் நிகழ்ந்தவற்றைக் கண்டு மார்பில் அடித்து கொண்டு திரும்பி சென்றனர். அவருக்கு அறிமுகமான அனைவரும் கலீலேயாவிலிருந்து அவரை பின்பற்றி வந்திருந்த பெண்களும் தொலைவிலிருந்து இவற்றை பார்த்து கொண்டிருந்தனர். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். இவள் சேயின் வழிதான் மோட்சம், நம் இயேசுவை தொழுதிடுவோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, அவரது அரசுக்கு முடிவு இராது என்ற வானதூதரின் வார்த்தையை கேட்டு அன்னை மரியாள் கலங்கியிருப்பாரா? இல்லை, வாழ்வு முழுவதும் அன்பு ஒன்றையே சுமந்து கொண்டு அன்பு ஒன்றையே மற்றவருக்கு கொடுத்து கொண்டு அள்ளி கொடுத்த தன்னுடைய மகனை சிதைத்து சின்னா பின்னமாக்கி ஒட்டி வைத்திருக்கிறார்களே சிலுவையோடு சிலுவையாக என்று மாரடைத்து புலம்பியிருப்பாளோ? இல்லை, தந்தையே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தலை சாய்த்த இயேசுவோடு அன்னை மரியாவின் இதயமும் தலை சாய்ந்திருக்குமோ? இல்லை, இயேசுவின் உடல் செயலற்று ஒன்றும் இல்லாமல் போனதைக் கண்டு தன்னுடைய இதயமும் செயலற்று போய் இருப்பதை இருக்கும் மனநிலையில் இருந்திருப்பாரோ அன்னை மரியாள்? எந்த காரியத்தை சொல்லி புலம்பி இருப்பாள்? எதை விட்டு வைத்திருப்பார் அன்னை மரியாள்? இப்படி இயேசுவினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இயேசுவோடு வந்த அன்னை மரியாள் இயேசுவினுடைய உடலை மடி சுமந்து புலம்பு கொண்டு இருக்கிறார். அதே மடியில் பாராட்டி சீராட்டி வளர்த்த தன்னுடைய மகனை உயிரற்ற உடலாக வைத்திருப்பதைக் கண்டு இருப்பதைக் கண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறார் அன்னை மரியாள். இதே போல தன்னுடைய மகன் மாற வேண்டும், பாவ வாழ்வை விட்டு கண் போன போக்கிலே மனம் போன போக்கிலே வாழாமல் இறை திருவுளத்திற்கு பணிந்து இறை திருவுளத்தின்படி வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளில் ஜபத்தில் தன்னுடைய மகனை ஒப்பு கொடுத்து ஜெபித்தார் ஒரு அன்னை. இறுதியாக அதில் வென்று தன்னுடைய 33வது வயதில், தன்னுடைய மகனின் 33வது வயதில் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார் தன்னுடைய மகனை. அன்னை மரியாள் இயேசுவை தந்தை கடவுளின் சொல்படி கீழ்ப்படி இயேசுவை ஒப்பு கொடுத்தார். அதே போல தூய அகுஸ்தீனாரை இயேசுவுக்காக அர்ப்பணித்தார் தூய மோனிகாம்மாள். சிந்தனை: பொறுமையோடு ஏற்று பாவங்களை விட்டு தூய வாழ்வு வாழ.